நாம் ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா, ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா, அந்த தொழிலில் வந்து நம்ம சுறுசுறுப்பாக வேலை செய்யணும், உணர்வுபூர்வமாக வேலை செய்யணும், ஈடுபாட்டோடு வேலை செய்யணும், அர்ப்பணிப்போடு வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலையை பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட பெருமையாக பேசணும். அந்த வேலையை நீங்கள் மற்றவங்ககிட்ட குறை சொல்லக்கூடாது. சிலர் செய்கிற வேலையை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் செய்கிற வேலையை அவர்களே குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அந்த வேலை அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதனால அவங்க குறை சொல்லலாம். ஆனால் அந்த வேலையை செய்கிறது தவிர அவங்களுக்கு வேறு வழி இல்லை. அது மாதிரி சூழ்நிலை கைதியாக நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. 90% நிறைய பேர் அப்படி தான் தொழில் செஞ்சிட்ருக்காங்க. பிடிச்செல்லாம் நிறைய பேர் வேலை செய்யலை. அப்படி இருக்கும்போது அந்த செய்கிற வேலையை குறை சொல்லிக்கிட்டே வேலை செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த வேலையை உணர்வுபூர்வமாக செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் தான் வரும். ஓபி அடிக்கணும்னு தான் தோணும், எஸ்கேப் ஆகணும், சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். அந்த மாதிரி வேலையை வந்து இன்னும் கொடுமையாக மாறிடும். அப்போ நீங்கள் செய்கிற வேலையை சுறுசுறுப்பாக செய்யணும். வேறு வழி இல்லை, அந்த வேலையை தான் நீங்கள் செஞ்சாகணும். அந்த வேலையை விட்டுட்டு போகவும் முடியாது. அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கவும் இல்லை, அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வேலையை உணர்வுபூர்வமாக செய்யணும். வேறு வழி இல்லை, பிடிக்காத வேலையை தான் நம்ம செய்கிறோம். அதனால் உணர்வுபூர்வமாக செய்யணும், ஈடுபாட்டோட அர்ப்பணிப்போடு செய்யணும். அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையை பற்றி மற்றவங்ககிட்ட நிறைவாக பேசுங்கள். அந்த வேலையினால் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அந்த வேலையினால் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படலாம். நிறைய நிறைய நன்மைகள் இருக்கலாம். அதை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுங்க. நல்ல சம்பளம் கூட கிடைக்கலாம், நல்ல சம்பளம் கிடைக்கலாம். சுற்றி உள்ளவங்களாம் நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஒரு வேலை செஞ்சால் அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், யாராக இருந்தாலும் சரி. அப்போ அந்த வேலைகள் செய்வதால் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் கூட அந்த வேலைகள் செய்ததால் உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை பற்றி பிறரிடம் பேசுங்கள். என்றைக்குமே நீங்கள் செய்கிற வேலையை பற்றி குறை சொல்லாதீங்க. எப்போ குறை சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு உங்கள் பிடிச்ச வேலைக்கு நீங்கள் மாறுறீங்களா, அதன் பிறகு வேணால் குறை சொல்லுங்கள். நான் இதற்கு முன்பு செய்த வேலை மிக மோசமான வேலை, அந்த வேலை செய்தபோது எனக்கு அது பிடிக்கவே இல்லை, ஐயோ ஏன்டா இந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி அவதிப்பட்டேன், நல்ல வேளை எனக்கு விடுதலை கிடைத்து விட்டது, நான் இப்போ வேறு வேலைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் வேறு வேலைக்கு போயிட்டீங்களோ அப்போ வேணால் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த உங்களுக்கு பிடிக்காத அந்த வேலையை பற்றி மற்றவர்களிடம் குறைவாக பேசுங்கள். ஆனால் என்றைக்குமே நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கிற வேலையை நீங்கள் குறைவாக பேசுனீங்கன்னா தினம் தினம் இந்த வேலையை உங்களால் செய்ய முடியாது. நீங்கள் செய்கிற வேலையை அர்ப்பணிப்போட, ஈடுபாட்டோட, சுறுசுறுப்பாக நீங்கள் செய்து முடிக்கணும். இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக செய்து முடிக்க வேண்டும். தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசும்போது, நான் இந்த வேலையை செய்வதால் தான் எனக்கு இந்த மாதிரி பணம் கிடச்சிது, வீட்டில் நிறைய கஷ்டம் இல்லை, இன்றைக்கி நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாக பேசணும். நிறைய மதிக்கிறாங்க, 4 பேர் மதிக்கிறாங்க, 4 பேருக்கு உதவி செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாக பேசணும். அப்போ தான் அந்த வேலையில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ உங்களுடைய முதலாளி இருக்காங்களோ, உங்களுடைய மேலதிகாரிகள், அவங்கள பற்றி யார்கிட்டையும் குறைவாக சொல்லாதீங்க. அவங்கள பற்றி மனசுக்குள்ளே கூட திட்டாதீங்க. அப்போ தான் அந்த வேலையில் ஈடுபாட்டோடு செய்வீங்க.
மனசுக்குள்ளே கூட திட்டக்கூடாது. மனசில் கூட மரியாதை குறைந்து விடக்கூடாது. வெளியில் வேலை செய்கிற இடத்துல நம்ம எப்போவுமே மற்றவங்கள மரியாதை குறைவாக மனசுக்குள்ளே கூட திட்டக்கூடாது. சக பணியாளர்களை மனசுக்குள்ளே கூட மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. அதான் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வந்து உறவு முறையே கிடையாது. அங்கே வந்து அவன் இவன் அந்த மாதிரி நம்ம வெளியிலையும் பேசக்கூடாது, உள்ளுக்குள்ளேயும் பேசக்கூடாது. அவன் இவன், நீ வா போ, வாடி போடி, வாடா போடா, இதெல்லாம் வந்து வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வெளியில் கூட பேசக்கூடாது, தொடக்கூட செய்யக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் தொட்டு பேசக்கூட செய்யக்கூடாது. மனசுக்குள்ளே கூட நீங்கள் யாரையும் திட்டக்கூடாது. மனசுக்குள்ளே கூட நீங்கள் வந்து அவன் இவன், அவ இவ, வாடி போ, அந்த மாதிரி போடா இவன் கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேலதிகாரியை அந்த மாதிரி திட்டாதீங்க. உங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் திட்டாதீங்க. மனசுக்குள்ளே கூட யாரையுமே சக பணியாளர்களையும் திட்டாதீங்க. வேலை செய்கிற இடத்துல இந்த கட்டுப்பாடு இருக்கணும். அது மாதிரி நீங்கள் செய்கிற வேலையும் குறை சொல்லாதீங்க. அப்புறம் வேலை செய்கிறதுல நேர்மையாகவும் இருக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். பகிர்ந்து உண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா நீங்கள் தேவையில்லாதெல்லாம் செய்ய மாட்டீங்க. பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது, நீ வா போ, நீ வாடி போடி, இந்த மாதிரி உரிமையோடு பேசக்கூடாது. மனசுக்குள்ளே கூட அந்த மாதிரி நீ வா போ வா, மரியாதை குறைவு இல்லாமல் பேசக்கூடாது. வாங்க போங்கன்னு தான். அங்கே உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, குறைந்த அதிகாரியாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒருவரை ஒருவர் வாங்க போங்கன்னு தான் பேசணும், தொடக்கூடாது. இது வேலை செய்கிற இடத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடு. இப்படி இந்த விதிமுறைகளை கடைபிடித்து விட்டால் நேர்மையாக இருக்கணும். அந்த வேலையை பற்றி மற்றவங்ககிட்ட உள்ள நிறைகளை சொல்லணும். அந்த வேலையினால் உங்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை பிறரிடம் பேசணும். உங்கள் மேலதிகாரியை வந்து மேலதிகாரியும் சரி, உங்களுக்கு கீழே உள்ளவங்களையும் சரி, மனசுக்குள்ளே கூட திட்டாதீங்க. எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்க. தன்மையாக, கோபம் இல்லாமல், அவமானப்படுத்தாமல் எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். இதெல்லாம் கடைபிடித்து விட்டால் ஒரு வேலையை நம்ம உணர்வுபூர்வமாக செய்யலாம், ஈடுபாட்டோட அர்ப்பணிப்போட செய்யலாம், இடைவெளி இல்லாமல் சோர்வு இல்லாமல் செய்யலாம். மனச்சோர்வு ஏற்படாமல் நம்ம அந்த வேலையை செய்து முடிக்கலாம். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஒரு நிறுவனத்தில் வேலை, தொழிற்சாலையில் வேலை பார்க்குறோம். அப்போ நமக்கு மேலதிகாரி இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி விதிமுறையை கடைபிடித்தால் நம்ம அர்ப்பணிப்போடு வேலை செய்யலாம். செய்கிற வேலையில் சோம்பேறித்தனமே ஏற்படாது. அதாவது நீங்கள் செய்கிற வேலையை மற்றவங்ககிட்ட, செய்கிற வேலையில் உள்ள நிறைகளை பற்றி மற்றவங்ககிட்ட பேசணும். அங்கே உள்ளவங்களை பற்றி இழிவாவோ மனசுக்குள்ளேயோ வந்து மரியாதை குறைவு இல்லாமல் திட்டக்கூடாது. நீங்கள் செய்கிற வேலையை பற்றி நிறைகளை மற்றவங்ககிட்ட சொல்லணும். குறை சொல்லிக்கிட்டே நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது. இந்த வேலையை பற்றி குறை சொல்லிக்கிட்டே வேலை பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் ஏற்படும். அதனால் வந்து பெருமையோடு வேலை செய்யுங்க. நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு ஏற்படுத்திய நன்மைகள் குறித்து நினச்சிக்கிட்டே பெருமையாக வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலையை அர்ப்பணிப்போடு செய்வீங்க. ஈடுபாட்டோட, சுறுசுறுப்போட, ஓய்வு இல்லாமல் சோர்வு இல்லாமல் செய்ய முடியும்.
அந்த அற்புதத்தை நாம் உணர முடியும். அதனால் நம்ம வேலையை நாம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது நம்ம வாயில் தான் இருக்குது. நாம் என்ன பேசுகிறோங்கிறத வச்சு தான் இருக்குது. நான் அதை அந்த வேலையை பற்றி நம்ம எப்படி மற்றவங்ககிட்ட பேசுகிறோம், அங்கே உள்ளவங்ககிட்ட நம்ம எப்படி பழகுறோம், பேசுகிறோம், அவங்க உள்ளவங்களை பற்றி மற்றவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுகிறோம், எல்லாமே இருக்குது. அதனால் வந்து நாம் வேலையை சுறுசுறுப்பாக செய்வதற்காக நாம் நிறைய நிறைய விட்டு கொடுக்கணும். அதாவது ஈகோவெல்லாம் விட்டு கொடுக்கணும். நமக்கு வேலை தான் முக்கியம். நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம மேலதிகாரியிடம் வந்து நம்ம பணிவாக போயிட்டாக்கா நம்ம வேலையை சுறுசுறுப்பாக செய்யலாம் அப்படின்னா நம்ம பணிவாக போயிடணும். வேலைக்காக நம்ம வந்து விட்டு கொடுத்துடணும். நம்மளுடைய அகம்பாவத்தை, பிடிவாதத்தை, நான் யார் தெரியுமா, இது போன்ற உணர்வுகளை நாம் விட்டு கொடுத்து விட வேண்டும். நமக்கு வேலை தான் முக்கியம். வேலை நம்ம சுறுசுறுப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம். லஞ்சமாக வருகிற பணத்தை வாங்கினாக்கா நம்ம சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியாது. நேர்மை இல்லாமல் இருந்தால் நாம் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். அப்படின்னா அந்த நேர்மையின்மையை விட்டு கொடுத்து விட வேண்டும். நேர்மையின்மையை தூக்கி எறிந்து விட வேண்டும். ஏன்னா அது நம்ம சுறுசுறுப்பாக வேலை செய்கிறதுக்கு உதவாது. அது நமக்கு பணத்தை தேடி தருவதாக நமக்கு ஒரு தோற்றத்தை தரலாம். ஆனால் அது நமக்கு சுறுசுறுப்பை தராது, ஒரு ஈடுபாட்டை, அர்ப்பணிப்பை தராது. வெறும் நடிக்கிறதான் செய்யலாம். நேர்மை இல்லாமல் வேலை செய்தால் வேலை செய்கிற மாதிரி நடிக்க மட்டும்தான் செய்யலாம். அந்த இடத்துல உட்காந்துட்டு நேர்மை இல்லாமல் வேலை செய்வது போன்ற ஒரு நடிப்பு தான் வருமே தவிர, ஒரு வேலைன்னா என்ன, உணர்வுபூர்வமாக தொடர்ச்சியாக வேலை செய்கிறதுனா என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேர்மையாக இருக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துடணும். வேலைக்காக, வேலையில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவதற்காக என்னெல்லாம் செய்யணும் அதுதான் நமக்கு முக்கியமாக இருக்கணும். அதுக்காக நம்ம எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம்.